தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஆறு, இறைவசனங்கள் பதினான்கு முதல் இருபத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது. ஏரோது அரசனும் அவரை பற்றி கேள்வியுற்றான். சிலர், இறந்த திருமுழுக்கு யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார், இதனால்தான் இந்த வல்ல செயல்கள் இவரால் ஆற்றப்படுகின்றன என்றனர். வேறு சிலர், இவர் எலியா என்றனர். மற்றும் சிலர், ஏனைய இறைவாக்கினரைப்போல் இவரும் ஓர் இறைவாக்கினரே என்றனர். இதைக் கேட்ட ஏரோது, இவர் யோவானே, அவர் தலையை நான் வெட்டச் செய்தேன், ஆனால் அவர் உயிருடன் எழுப்பப்பட்டுவிட்டார் என்று கூறினான். இதே ஏரோது தன் சகோதரனான பிலிப்பின் மனைவி ஏரோதியாவை மனைவியாக்கிக் கொண்டிருந்தான். அவள் பொருட்டு ஆள் அனுப்பி யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் ஏரோதிடம், உம் சகோதரர் மனைவியை நீர் வைத்திருப்பது முறையல்ல என சொல்லி வந்தார். அப்போது ஏரோதியா அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவரை கொலை செய்ய விரும்பினாள். ஆனால் அவளால் இயலவில்லை. ஏனெனில் யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஏரோது அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்தான். அவர் சொல்லை கேட்டு மிக குழப்பமுற்ற போதிலும் அவருக்கு மனமுவந்து செவிசாய்த்தான். ஒரு நாள் ஏரோதியாவுக்கு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ஏரோது தன் பிறந்த நாளில் அரசவையினருக்கும் ஆயிரத்தவர் தலைவருக்கும் தலைவர்களுக்கும் கலிலேய முதன்மை குடிமக்களுக்கும் ஒரு விருந்து படைத்தான். அப்போது ஏரோதியாவின் மகள் உள்ளே வந்து நடனமாடி ஏரோதையும் விருந்தினரையும் அகமகிழச் செய்தாள். அரசன் அச்சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றான். நீ என்னிடம் எது கேட்டாலும், ஏன் என் அரசில் பாதியையே கேட்டாலும் உனக்கு தருகிறேன் என்றும் ஆணையிட்டு கூறினான். அவள் வெளியே சென்று நான் என்ன கேட்கலாம் என்று தன் தாயை வினவினாள். அவள், திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்றாள். உடனே சிறுமி அரசனிடம் விரைந்து வந்து திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இப்போது எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் மிக வருந்தினான். ஆனாலும் விருந்தினர் முன் தாம் ஆணையிட்டதால் அவளுக்கு அதை மறுக்க விரும்பவில்லை. உடனே அரசன் ஒரு காவலனை அனுப்பி யோவானுடைய தலையை கொண்டு வருமாறு பணித்தான். அவன் சென்று சிறையில் அவருடைய தலையை வெட்டி அதை ஒரு தட்டில் கொண்டு வந்து அச்சிறுமியிடம் கொடுக்க, அவளும் அதை தன் தாயிடம் கொடுத்தாள். இதை கேள்வியுற்ற யோவானுடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை எடுத்துச் சென்று ஒரு கல்லறையில் வைத்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் நான்காம் வாரம் பிப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நிறைய அற்புதங்கள் செய்கிறனால என்னாச்சு, அவருடைய பேர் ஊர் ஃபுல்லாக பரவுது. எல்லோரும் பார்த்து ஷாக் ஆக, இவர் ஒரு வேளை அவராக இருக்குமோ, இல்லை இவராக இருக்குமோ, யோவானாக இருக்குமோ, திருமுழுக்கு யோவானாக இருக்குமோ, ஒரு வேளை ஏ எலியாவாக இருக்குமோ, இறைவாக்கினர் யாரோ ஒரு ஆளாக இருக்குமோ அப்படின்னு எல்லாம் அவரை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஏன் யோவான் யோவான்றாங்கன்னா, யோவானுடைய தலையை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வெட்டினாங்க. ஓகேங்களா? எப்படி வெட்டினாங்க அதான் நம்ம படிக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, நாம் நல்லது செய்து இறந்தோம் அப்படின்னா நம்மளை எல்லாரும் இயேசுவோடு ஒப்பிடுவாங்க. ஓகேங்களா? நம்ம நல்லது செய்து உயிரை விட்டாலோ இல்லை யாராவது நம்மளை கொலை செய்தால் கூட நம்ம என்ன ஆகிறோம், இயேசு கிறிஸ்துக்கு இணையாயிரும். இயேசுவை பார்த்து நம்மளை சொல்லுவாங்க, டேய் அங்கே போடுறான் இவன் போகிறான், ஒருவேளை இவனாக இருக்குமோ, இற நாம் எப்போ தான் இவனை கொலை பண்ணோம் அவனாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி எல்லோரும் பார்ப்பாங்க. ஸோ இயேசுவின் பொருட்டு நாம் இறந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் இயேசுவோடைய நிலையில் வந்து வைத்து பார்க்கப்படுவோம். அதாவது இயேசுடைய நண்பர்களாக நம்ம பார்க்கப்படுவோம். ஒருவேளை இவனாக இருக்குமோ அப்படின்ற அளவுக்கு எல்லாரும் நினைக்கிற அளவுக்கு நம்மளை இயேசப்பா உயர்த்துவார். ஓகேங்களா? அடுத்தது என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, தேவையில்லாமல் யாருக்கிட்டேயும் சபதமோ இல்லை சத்தியமோ நம்பிக்கையோ கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? வாக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னா அது தேவையில்லாத மிகப்பெரிய பாவத்துக்கு நம்மளை ஆளாக்கிடும். ஓகேங்களா? அதனால் இந்த ரெண்டு விஷயத்துலையும் நம்ம எப்படி இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். ஓகேங்களா? அண்ட் நமக்கு பல சூழ்நிலையில் பல கஷ்டங்கள் வரதான் செய்யும். அந்த கஷ்டத்துக்குலேருந்து நம்ம வெளியே இருந்தோம்னா என்ன பண்ணணும், இயேசு கிறிஸ்துவை நோக்கி நம்ம ஜெபிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆகிடும், அவர் எல்லா கஷ்டத்தையும் பார்த்துக்குவார். ஓகேங்களா? நமக்கு இந்த மாதிரி எந்த ஒரு குழப்பமான சூழ்நிலையும் எந்த ஒரு கஷ்டமான நிலையும் வராது. சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.